குருசிலாப்பட்டு சூப்பராக இருக்குது நண்பர்களே. ஊர் முழுக்க நல்லா பச்சை பசுமையாக செழிப்பாக இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் ஊருக்கு தான் வந்திருக்கேன். இப்போ வந்திருக்கிற வீடு பார்த்திங்கன்னா எங்கள் மனைவியோட அக்கா வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா நிலத்தை பார்த்துக்கிறதுக்காக இங்கே வீடு கட்டியிருக்காங்க. அவங்க வந்து நிலத்துல வேலை செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், காஞ்ச மிளகெல்லாம் காய போட்டிருக்காங்க. நாங்கள் வந்திருக்கோன்னு சொல்லி பிரியாணி செஞ்சுருக்காங்க. அங்கே தெரியுதுங்களா, குண்டா பிரியாணி செஞ்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த இடம், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல நிறைய மீன் இருக்குது. இப்போ எங்கள் ஒய்ஃபோட அக்கா பையன் மைதா மாவு வாங்கிட்டு வரேன், நான் போயிட்டு உங்களுக்கு மீன் பிடிச்சி தரேன், நீங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி போயிருக்கான். நாங்கள் மீனையும் பிடிக்க போகிறோம். மீன் பிடிச்சிட்டு குருபவானி குண்டாவுக்கும் நாங்கள் வரப்போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், கேவரெல்லாம் போட்டிருக்காங்க, கேவர் தோட்டம் இருக்குது. இங்கே பாருங்கள் நண்பர்களே, கரும்பு தோட்டம் இருக்குது. நல்லா இருக்குது நண்பர்களே. இங்கே பார்க்க குருசிலாப்பட்டு சூப்பராக இருக்குது நண்பர்களே. ஊர் முழுக்க நல்லா பச்சை பசுமையாக செழிப்பாக இருக்குது, கண்ணுக்கு
குளிர்ச்சியாக இருக்குது. பாருங்கள், வந்துட்டான். நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். எங்கள் ஒய்ஃபோட அக்கா பையன் வந்துட்டான். மீன் பிடிக்கிறதுல இவனை விட்டா போச்சு. குருசிலாப்பட்டு வந்தால் நாங்கள் வந்தாலே மீன் பிடிக்க கிளம்பிடுவோம். கிணறா இருக்கட்டும், குளமாக இருக்கட்டும், ஏரியா இருக்கட்டும், மீன் பிடிச்சி. இது வந்து மீன் பிடிக்கிறதுக்கான மாவு. இந்த மாவு தான் மீன் பிடிக்கிறது. சரி ஓகே, அதுக்குள்ளே நாங்கள் பிரியாணி சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்துடுறோம். லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.